பெரியவர்களே தாய்மார்களே ஒரு மாலை நேரத்தில் நீங்கள் அனைவரும் கூட நம்முடைய முக்கியமான நான்கு பேச்சாளர்களை கேட்பதற்காக இங்கே வந்திருக்கின்றீர்கள் முதல் அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மேடையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் நமக்கு ஏதோ ஒரு துறையில் அறிமுகமானவர்கள் குறிப்பாக நம்முடைய அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு அறிமுகமே தேவையில்லை அவருடைய குரல் ஒரு மிக முக்கியமான ஒரு தேசியவாதியினுடைய குரல் தமிழகத்தில் எல்லா பிரச்சனையும் கூட நுணுக்கமாக அதை மிக சிறப்பாக சொல்லி அதனுடைய சாதக பாதகம் எல்லா அரசியல் கட்சியும் கூட அதனுடைய நிலைப்பாடு அதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமாக ரங்கராஜ் பாண்டிய அவர்களிடம் எனக்கு பிடித்தது அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பது அவருடைய யூகம் இதெல்லாம் கூட அவருடைய தனிச்சிறப்பு என்று அவரும் கூட நம்முடைய கோவை மாநகருக்கு வந்திருக்கிறாங்க ஸ்மார்ட் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க முதல் அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல மேடையின் மீது இருக்கக்கூடிய பத்ரி சேஷ்தாத்ரி அவர்கள் நம் எல்லோருக்கும் அவரை பற்றி தெரியும் கிழக்கு பதிப்பகம் மிக முக்கியமான நூல்கள் எல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஒரு அன்பு பரிசாக தொடர்ந்து கொடுக்க கொண்டிருக்கக்கூடிய நபர் சமீபத்தில் சில துரதஷ்டவசமான நிகழ்ச்சி நிகழ்வுகள் அவருக்கு நடந்திருந்தாலும் கூட பழைய பத்திரி சேசாத்திரியாக அவர் இருப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி அவர்களும் வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல நம்முடைய விளையாட்டில் ஆர் பி ரமேஷ் என்கின்ற பெயரை தொடர்ந்து படிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் ரோணாச்சாரிய விருது பிரக்யானந்தா அவர்களை உருவாக்கிய ஒரு அற்புதமான ஒரு மனிதர் வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நபர் அவரும் என்று வந்திருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் பயோடெக்னாலஜிஸ்ட் முரளி அவர்கள் மிகச்சிறப்பாக சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அவர் பேசி அந்த குறிப்புகள் எனக்கு கொடுத்தாங்க எந்த அளவுக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளில் அவர் முன்னேற்ற பாதைகளை சென்று கொண்டிருக்கிறது என்பதை குறித்திருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சகோதரி மீனா விஸ்வநாத் அவர்கள் நன்றி தெரிவித்து ஸ்மார்ட் மீடியா பார்ட்னர் வந்திருக்கக்கூடிய முத்துராமன் அவர்கள் எப்பொழுதும் கூட குரலாக தமிழகத்தில் இந்தியாவில் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சகோதர சகோதரிகளை நான் பேசுகின்ற ஒரு ஒரு வார்த்தையும் காரணத்தினால் நான் இந்த நிகழ்வில் கண்டிப்பாக அரசியல் பேச முடியாது வேட்பாளராக வரவில்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தரவர்கள் அண்ணாமலையாக வந்திருக்கின்றேன் காரணம் அப்படித்தான் அனுமதி அவர்களுக்கு கிடைத்திருக்கு மேடையில் இருக்கக்கூடிய யாரையும் நான் சங்கடப்படுத்த விரும்பவில்லை அதனால் நான் எந்த அரசியலும் கூட அதிகமாக அதை தொடாமல் இந்த சப்ஜெக்ட் என்ன அதில் என்னுடைய கருத்துக்கள் என்ன இருக்குது என்பதை மட்டும் உங்கள் முன்னால் நுழைக்க விரும்புகின்றேன் காரணம் அண்ணாமலை என்கின்ற பெயரை போட்டவுடன் நீங்கள் பர்மிஷன் கூட கொடுக்கல அதன் பிறகு ஸ்மார்ட் அவர்கள் வந்து ஹைகோர்ட்டுக்கு போனீங்களா ஹைகோர்ட் போனீங்க சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு சென்று இதற்கான அனுமதியை பெற்றுக்கொண்டு வந்தார் நானும் இந்த தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகிட்ட சொன்ன இல்லை அவங்க என்னை அண்ணாமலையாக கூப்பிட்ருக்கின்றார்கள் கோயம்புத்தூர் வேட்பாளராக கூப்பிடல எல்லா இடத்துலையும் வந்து இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையும் நான் பேச முடியாமல் போயிடுற நாற்பது நாளைக்கு என்று சொன்ன பிறகு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்றேன் அன்பு சகோதர சகோதரிகளை ப்ரொஃபஷனல்ஸ் இன் பாலிடிக்ஸ் இது காலத்தினுடைய கட்டாயம் இட் இஸ் நீட் ஆஃப் அவர் நாம் வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட இது நடக்கப் போகின்ற ஒரு விஷயம் இன்னும் வேகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து இருந்து இருபத்தி ஒன்பதுக்குள்ள இன்னும் வேகமாக இது நடக்கும் காரணம் வி லிவ் இன் அ வெரி காம்ப்ளெக்ஸ் வேர்ல்டு நம்ம வாழக்கூடிய அந்த உலகம் என்பது அவ்வளோ எளிதான ஒரு உலகம் கிடையாதுங்க ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு வேர்ல்ட் இது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து ஊக்கான ஒரு வார்த்தையை பயன்படுவாங்க வி யூ சிஏ அப்படின்னு பயன்படுத்துவாங்க வாலட்டைல் அன்சர்டனிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆம்பிக்யூட்டி ஸோ அந்த யூஎஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் பார்த்தீங்கன்னா வி யூ சிஏ ஊக்கா ஊக்கான ஒரு வார்த்தையை போட்டுகிட்டே இருப்பாங்க ஸோ எல்லா இஷ்யூவும் கூட எனக்கு வாலட்டைலாக இருக்குது அன்சர்டனாக இருக்குது காம்ப்ளெக்ஸாக இருக்குது ஆம்பிக்யூட்டியாக இருக்குது அப்போ டெசிஷன் எடுக்கக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் கூட அந்த துறையினுடைய நிபுணர்களாக இருந்தால் மட்டும்தான் துல்லியமான முடிவுகள் எடுக்க முடியும் டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் த வேர்ல்டு வாஸ் வெரி ஜென்ரல் பிளேஸ் ரொம்ப ஜென்ரலான ஒரு வேர்ல்டுங்க ஸோ எல்லோரும் எல்லோரும் எல்லா விதையும் செய்ய முடியும் என்பதை விட இவ்வளோ காம்ப்ளெக்ஸிட்டி அந்த உலகத்தில் இல்லைங்க எனக்கு ஸோ காம்ப்ளெக்ஸ் பாலிடிக்ஸும் காம்ப்ளெக்ஸ் ஆயிடுச்சுங்க கவர்னன்ஸும் காம்ப்ளெக்ஸ் ஆயிடுச்சு மேடையில் இருக்கக்கூடிய நான்கு மனிதர் ஐந்து மனிதர் எடுத்துங்க மீடியாவில் எகெயின் காம்ப்ளெக்ஸ் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி காம்ப்ளெக்ஸ் மீடியாவில் இன்னொரு பரிமாணம் காம்ப்ளெக்ஸ் பப்ளிஷிங் அண்ட் ஆத்தராக இருக்காங்க அது காம்ப்ளெக்ஸ் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் இதில் வந்து ஒரு கேரக்டரை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பேசுகிறத நீங்கள் பேசுங்க அப்படின்னா மேபி ஒரு ப்ரிப்பேர்ட் ஸ்பீச்சில் நீங்கள் சொல்லலாம் பட் இ குவாலிட்டி அண்ட் டெப்த் ஆஃப் அனாலிசிஸ்ல பிரச்சனை இருக்கும் கண்டிப்பாக நம்ம ரமேஷ் அவருடைய விஷயத்தை நம்மளால செய்யவே முடியாது வாய்ப்பே கிடையாது செஸ்ஸுங்கிறது இட்ஸ் எக்ஸ்ட்ரீம்லி டெக்னிக்கல் அண்ட் காம்ப்ளெக்ஸ் கேம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பக்கம் கூட போக முடியாது ப்ராபபிளி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஜென்ரலைஸாக தெரிஞ்சாலும் கூட வெளியிருந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னாங்க ஒரு கிரிக்கெட் மேட்ச்சில் வீட்டிலிருந்து நம்ம கமெண்ட்ரி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் ஆனால் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சேரில் போய் உட்கார தான் நமக்கு தெரியும் யூ நீட் ப்ரொஃபஷனல் டு டூ த ஒர்க் ஹீஸ் டூ அதுவும் பாலிடிக்ஸ் இன்னைக்கு பாலிடிக்ஸ் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் பிளான் கிட்டத்தட்ட ஒரு அரசுக்கு தெரியும் காமன் மினிமம் ப்ரோக்ராம் பெருசாக நம்ம டேரிஃப் ஆர்டரை போடு டேரிஃப் ஆர்டரை எடு ஒரு இம்போர்ட் டியூட்டியை கட் பண்ணு எல்லா காஸ்ட்டையும் பேலன்ஸ் பண்ணு பெருசாக ரிஸ்க் எடுத்து ஒரு டெசிஷன் எடுக்காத கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் பாலிடிக்ஸ் இப்படி தாங்க அரசியல் ரொம்ப காலமாக இருந்துச்சு அந்த மாதிரி அரசியலுக்கு நிச்சயமாக ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் தேவையில்லை காஸ்ட் அரித்மெட்டிக்கை சரியாக பேலன்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கும் வரை அரசியல் சாதிச்சுட்டே இருந்தாங்க ஆனால் குறிப்பாக மோடிஜி அவர்கள் வந்த பிறகு ரிஃபார்ம்ஸ் பாத் பிரேக்கிங் ரிஃபார்ம்ஸ் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு பார்வையோட திட்டங்கள் அப்படின்னு வரும்பொழுது மோடிஜி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷிஃப்ட் எடுத்தார் ஒரு க்ளியர் ஷிஃப்ட் எடுத்தார் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து யார் உன்னிப்பா மோடிஜினுடைய கேபினெட்டை பார்க்குறமோ அப்படி ஒரு அஸ்வினி வைஷ்ணவ் அப்படியே கூட்டிகிட்டு வந்தார் ஏன்னா அடல் பிஹாரி வாஜ்பேய் அவனுடைய ப்ரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸில் ஒரு டைரெக்டராக வேலை பார்த்துருக்காங்க அதன் பிறகு ரிசைன்மெண்ட்டு வாட்டன் போனாங்க எம்பிஏக்கு அதன் பிறகு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்தாங்க ஸோ இருந்தாலும் இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் கூட மிக முக்கியமானது ஒரிசாவில் அவர் கலெக்டராக இருந்த பொழுது ஒரிசாவில் வேறு வேறு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எபிலிட்டி இருந்த பொழுது அவர் செய்த வேலை அது வந்து இன்றைக்கி அவருக்கு ஒரு பெரிய மைல் அவரை கொண்டு வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் உட்கார வச்சாங்க ராஜீவ் சந்திரசேகர்ஜி அப்படியே கூட்டிகிட்டு வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் டிபார்ட்மெண்ட் உட்கார வச்சாங்க பீயூஷ் கோயல் திரும்ப வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டிபார்ட்மெண்ட் உட்கார வச்சாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க திரும்ப ஒரு ப்ரொஃபஷனல் டிபார்ட்மெண்ட்டில் உட்கார வச்சாங்க பூபேந்தர் யாதவ் ஜி திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து உட்கார வச்சாங்க ஸோ மோடிஜியினுடைய அரசியலை யார் பார்க்குறமோ அவர் ஒரு மிக்ஸ் ஆஃப் பாலிடிக்ஸ் போனாருங்க அதாவது ஹார்டு கோர் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் ஹூ கேன் ஹோல்ட் ஃபோர்ட் அவங்க மாநிலத்தை அவங்க ஏரியாவை எந்த தலைவர்கள்லாம் ஹோல்டு பண்ண முடியுமோ அவர்களுக்கும் இடம் அதே நேரத்தில் பாத் பிரேக்கிங்காக வித்தியாசமாக சிந்திக்கக்கூடிய தலைவர்கள்

ஸோ இந்தியன் பாலிட்டிக்ஸ் அஸ் டேக் இன் டெஃபினட் ஷிஃப்ட் டுவர்ட்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ் அப்படிங்கிறது மாற்றுக்கருத்தல் இன்றைக்கி பார்ட்டீஸ் எப்படி அதை பார்த்தாங்க எல்லா பார்ட்டியும் எடுத்துங்க தமிழ்நாட்டில் குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகமோ ஏடிஎம்கேவோ பிஜேபியோ இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டியும் பார்த்தீங்கன்னா எல்லா பார்ட்டியுமே தன்னை ப்ரொஃபஷனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பிகாஸ் எவரிபடி நோஸ் த ரீடிங் இஸ் ஆன் த வால் க்ளியராக த ரீடிங்கை பார்க்கறான் யங்ஸ்டர் த டிடர்மின் தி நிறேட்டிவ் இருபத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே தாங்க பொலிட்டிகல் நிறையேட்டிவ் டிடமின் ஆகுது இது சரி இது தப்பு ஸோ நோக்கி நோக்கி ஆரம்பிச்சிருச்சு போயிட்டோம் ஃபேஸ்புக்கில் ஒரு ஒரு காலத்தில் இருந்தவங்க இன்னும் ட்விட்டர் வந்து வந்து டூல் ஆஃப் கம்யூனிகேஷனாக இருந்தாலும் இன்ஸ்டாகிராம் இஸ் அண்ட் செட்டிங் இப்போ உதாரணத்துக்கு பிஜேபி தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா செல் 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 ப்ரொஃபஷனல்ஸ் வி ப்ராட் அ ஃப்ரம் இருந்தவர் கிட்டத்தட்ட முப்பது பேட்டன்ட் ஹோல்டர் ஜாயின் த ரன்னிங் ஆர் இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும்

ஸோ நீங்க ஸ்போர்ட்ஸ் மட்டும் கையில் எடுத்து ப்ரொஃபஷனல்ஸாக கொண்டு போங்க ஸோ அந்த செல்லுடைய மேண்டேட்டை பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல்ஸ் இன்ன அ பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒர்க்கிங் வித் த மேண்டேட் ஆஃப் மோடிஜிஸ் விஷன் எப்படி எல்லாம் இந்த ஸ்போர்ட்ஸை வந்து கிராஸ் ரூட்ஸ் எப்படி எடுத்துட்டு போகணும் இன்டர்நேஷனல் ஃபுட்பாலர் விஜயன் அவங்க இருக்கிறாங்க ஆடம் சென்ட்லர் இருக்காங்க இது நிறைய பேத்துக்கு தெரியாது ஆச்சரியமா இருக்கும் நான் சொல்லும்போது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க தேர் பார்ட் ஆஃப் தமிழ்நாடு பிஜேபி ஸ்போர்ட்ஸ் செல் அதுவும் ப்ரொஃபஷனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம் கீழே கொண்டு போங்க ஸோ இதுக்காக நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் த ரீடிங் இஸ் ஆன் த வால் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இன்னைக்கு தன்னை ப்ரொஃபஷனலைஸ் பண்ண ஆரம்பிக்கணும் அதை நோக்கி போக ஆரம்பிக்கணும் ஸோ த நெக்ஸ்ட் செட் ஆஃப் ப்ரொஃபஷனல்ஸ் வில் என்டர் இப்போ குறிப்பாக அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் இந்த ஒரு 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 பிரேக்கிங் எலெக்ஷனுங்க அது ஏன்னா இந்த எலெக்ஷன் வந்து நிறைய விஷயத்தை ஆக்சலரேட் பண்ணும் நிறைய ஃபால்ஸ் திங்ஸை பிரேக் பண்ணும் ஓ ஜாதி ஓட் பண்ணணும் ரெண்டு காம்பினேஷன் வந்து எப்போவுமே ஜெயிக்கும் குறிப்பாக ஒரு பொலிட்டிக்கல் பர்டிகுலர் டெமோகிராஃபியில் பார்த்தீங்கன்னா இந்த காஸ்ட் இந்த காஸ்ட் இந்த காஸ்ட் இவங்க மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில் உடையங்க இட் இஸ் அ மோர் லைக் அ பிரின்சிபல் பாசிட்டிவ் ஃபார்வர்ட் லுக்கிங் பாலிடிக்ஸ் தான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸ் இருக்குங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் இருக்கு அப்படி பொழுது என்ன ஆகுங்க ஏன்னா ஒரு ப்ரொஃபஷனல் பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனுடைய ஐடென்டியே ப்ரொஃபஷனல் தான் இஸ் அ டாக்டர் இஸ் அன் அட்வொகேட் இஸ் அ லாயர் இஸ் அன் ஆடிட்டர் ஒரு ப்ரொஃபஷனுடைய ஐடென்டிட்டி காஸ்ட் கிடையாது இஸ் நாட் அ காஸ்ட் கை ஃபர்ஸ்ட் காஸ்ட்டை போட மாட்டாங்க பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக பாலிடிக்ஸில் காஸ்ட்டுங்கிற ஐடென்டி வந்தனால இத்தனை காலமா ப்ரொஃபஷனல்ஸ்க்கு ஒரு பெரிய வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு இல்லை சார் நான் டாக்டர் டாக்டர் இருங்க தம்பி பட் என்ன ஜாதின்னு சொல்லுங்கள் அதை தான் நாங்கள் சீட் கொடுப்போம் உங்க ஜாதி மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க நாங்கள் சீட் கொடுப்போம் அதான் இத்தனை நெரடிவ் இல்லை சார் நான் ஆடிட்டர் நீங்க ஆடிட்டர் நீங்க என்ன ஜாதின்னு சொல்லுங்க அதை பார்த்து நாங்கள் டிசைட் பண்ணுவோம் ஸோ இன்னைக்கும் அந்த பிரச்சனை தாங்க இருக்கு ஈவன் நவ் இஃப் யூ எட் தமிழ்நாடு பார்லிமெண்ட் சீட்லையும் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் போட்டிருக்கக்கூடிய கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பாயிண்ட் நைன் நைன் பர்சன்ட் அங்க இருக்கக்கூடிய டாமினன்ட் காஸ்டனுடைய கேண்டிடேட் தான் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டி போட்டிருப்பாங்க ஸோ இந்த இந்த நரேட்டிவ் இட் இட் ஹாஸ் டு டு பி ப்ரோக்கன் பட் எப்போ சொசைட்டியும் ரெடியாக இருக்கணும் இருக்கணும் அந்த அந்த அளவுக்கு உள்ளே உள்ளே பார்ட்டி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து ஒரு ஒரு பப்ளிக் சப்போர்ட்டை பில் பண்ணியிருக்கணும் ஃபேஸாக கொண்டு வந்திருக்கணும் த்ரீ ஃபைவ் இயர் டைம் லைனில் அவங்க அவங்க வரணும் காஸ்ட் காம்போசிஷன்லாம் தாண்டி அவங்களுடைய வேலையினால் அவங்களுடைய செயல்திறனால் ஜெயிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கணும் ஸோ நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் இஸ் கோயிங் வெரி குரூஷியல் மோடிஜினுடைய கவர்மெண்ட் பிகாஸ் யூ வில் சி லார்ட் ஆஃப் பேசஸ் அவங்க எல்லாம் இன்ஸ்பயர் பண்ணுவாங்க நியூ செட் ஆஃப் லீடர்ஸ் பாலிடிக்ஸ் கொண்டு வர போறாங்க இத்தனை நாளா யாரெல்லாம் ஒதுங்கி இருந்தாங்க பாலிடிக்ஸ் இஸ் நாட் ஃபார் மீ எனக்கு பாலிடிக்ஸே வேண்டாம்னு யார் ஒதுங்கி இருந்தாங்க அவங்க எல்லாரும் உள்ள வர ஆரம்பிப்பாங்க இதுக்கு எயிட்டீன் சிக்ஸ்டி அப்ரஹாம் லிங்கன் ரிபப்ளிகன் நாமினேஷன் அப்ரஹாம் லிங்கனோட பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் போட்டி போட்டாங்க ரிபப்ளிகன் நாமினேஷன் அஞ்சு பேர் சண்டை போட்டாங்க ஸோ ஒருத்தர் மட்டும்தான் ரிபப்ளிகன் கேண்டிடேட்டாக நாமினேட் ஆக முடியும் அந்த அஞ்சு பேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்ரஹாம் லிங்கன் ஜெயிக்கிறார் அதன் பிறகு அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்கன் பிரசிடன்ட் ஆகிறார் ஸோ லிங்கன் என்ன பண்ணுறாருங்க அவர் ஃபஸ்ட்டு கேபினெட்டில் அவர் கூட யாரெல்லாம் போட்டி போட்டாங்களோ எல்லாத்தையும் கேபினெட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க ஸோ அந்த கேபினெட் பேரே டீம் ஆஃப் ரைவல்ஸ் ஒரு நல்ல ஒரு புத்தகம் இருக்கு அரசியல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அந்த புத்தகம் படிக்கலாம் புக் பேரே டீம் ஆஃப் ரைவல்ஸ் பை டாரிஸ் குட்வின் ஒரு புக்கு நாலு பேருக்கு என்ன பொசிஷன் கொடுக்குறாருங்க செக்ரட்டரி ஆஃப் வார் ஒருத்தருக்கு இவங்களோட சண்டை போட்டாங்க நாமினேஷன்ல செக்ரட்டரி ஆஃப் வார் செக்ரட்டரி ஆஃப் ட்ரெஷர் அட்டார்னி ஜெனரல் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் ஸோ இவர் வந்து பிரசிடென்ட் நாமினேஷன்ல இவர் கூட யாரெல்லாம் நிற்கிறாங்களோ நாலு பேர்த்தி கேபினட்டுக்குள்ள கொண்டு வந்து நாலு பேருக்கும் ஃபோர் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் கொடுக்குறாங்க ஏன்னா எயிட்டீன் சிக்ஸ்டிலேயே அப்ரஹாம் லிங்கனுடைய கேபினெட் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ப்ரொஃபஷனல்ஸ் குவாலிஃபிகேஷன் கிரைட்டீரியா என்னை எதிர்த்து போட்டிட்டாங்க என்கின்ற ஒரே காரணத்திற்காக அவங்கள ஒரு நிராகரிக்கல் எபிலிட்டி கேபபிலிட்டி கொண்டு வந்தாங்க இது ஒபமா பார்த்தோம் கிளரி கொண்டு வந்தாங்க செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டாக வச்சாங்க கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை தமிழ்நாட்டில் பார்த்தோம் ஏன்னா அவருக்கு எதிராக போட்டியிட்ட சி சுப்பிரமணிய ஐயா எஸ் ப்ரொஃபஷனல் தரோ ப்ரொஃபஷனல் அவரை கொண்டு வந்து கேபினெட்டில் வச்சாங்க ஸோ இந்தியாவில் இது நடந்திருக்கு உலகத்திலும் இது நடந்திருக்கு அதாவது ஒரு டிஸ்கஷன் அக்ரிமோனியஸாக இருக்கலாம் எலெக்ஷன் ப்ராசஸ் அக்ரிமோனியஸாக இருக்கலாம் வேட்பாளர்கள் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கலாம் ஆனால் ஒரு நாட்டை கவர்ன் பண்ணுறதுக்கு ஹூ இஸ் த பெஸ்ட் பர்சன் டு பி இன் தட் கேபினட் அப்படிங்கிறது இதற்கு முன்பும் நாம் பார்த்திருக்கின்றோம் அது வருகின்ற காலத்திலும் நடக்கும் என்கின்ற பெரிய நம்பிக்கை இருக்கிறது எதுக்கு இது சொல்றாங்க இது இன்னைக்கு பெரிய டாபிக் இல்லைங்க இதற்கு முன்பே கூட அது நடந்திருக்கு இது என்னுடைய இரண்டாவது கருத்தாக உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன் நான் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட நானும் அதை எதிர்நோக்கி காத்திருக்கின்றேன் இன்னும் ஒரு பத்து வருஷம் இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷத்தை மேபி டென் இயர்ஸ்ல நீங்க டிஎம்கே வாருங்க ஏடிஎம்கே வாருங்க பிஜேபி வாருங்க பட் ஹூ ஓவர் கெட்ஸ் த மேண்டேட் இஃப் யூ திங்க் சம்படி இஸ் வெரி சுப்பீரியர் ஆப்போசிட் பார்ட்டி இன்வைட் டு த கேபினட் அது எந்த தப்பும் கிடையாது அது எந்த தப்பும் கிடையாது ஏன்னா அது எந்த தப்பு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஏன்னா நம்ம இந்த அண்ணாமலை என்கின்ற உங்களை போன்ற ஒரு குடிமகனுடைய கருத்து தெர் இஸ் நத்திங் ராங் ஏன்னா ப்ரொஃபஷனல்ஸ்னு வந்ததுக்கு அப்புறம் திரும்ப ஒரு ஹார்டு கோர் ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா எடுக்கணும் கவர்னன்ஸ் எடுக்கணும் எல்லா இடத்துல எடுக்கணும் பட் யூ கட் டேக் இட் ஆல் த டைம் அடுத்து மூன்றாவது ஒரு விஷயத்தை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பார்ந்த ஒரு வேண்டுகோளும் கூட நீங்கள் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது வேண்டுகோள் இன்னைக்கு ப்ரொஃபஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாலிடிக்ஸ்னா ஒரு கமெண்டேட்டிங் ஸ்டேஜ் மட்டும் இருக்காங்க ஒரு கமெண்ட்ரி இது சரி இது தப்பு இதே பண்ணிருக்கலாம் இதே பண்ணிருக்கலாம் ஆனால் இன்னைக்கு ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் பாலிடிக்ஸ்க்குள்ள வர முதல் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா அவங்க எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் ஸ்பேஸ்குள்ள கொஞ்சமாச்சு கிரவுண்டுக்கு வரணும் அது வெரி இம்பார்ட்டன்ட் நேரடியாக நான் ஒரு கட்சியில் ஜாயின் பண்ணுவேன் பொறுப்பு வாங்குவேன் நான் செய்வேன் அப்படின்னு சொல்றதை விட ஒரு கட்சியினுடைய அடிமட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல நீங்க வேலை பார்க்க ஆரம்பிக்கணும் உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பூத்தா இருக்கலாம் உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய பார்ட்டி ஆக்டிவிட்டியா இருக்கலாம் ஏன்னா இது வெரி இம்பார்ட்டன் பெரிய பிரச்சனையே இஃப் யூ கம் டைரக்ட்லி என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேர்த்து அனுபவத்தில் நான் சொல்றது எப்பொழுதுமே ஒரு பார்ட்டிக்குள்ள வரும் பொழுது ஏன்னா பார்ட்டிக்கு நிறைய இடத்துல சாய்ஸ் இல்லை நேராக சில பேர்த்த கொண்டு வந்தாகணும் பட் எனிபடி இஸ் ஹேவிங் அ பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷன் அஸ் அ ப்ரொஃபஷனல் பார்ட்டி உங்களுக்கு பிடிச்ச பார்ட்டியை பாருங்க விச் பார்ட்டி உள்ளாகும் அந்த பார்ட்டியினுடைய உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆக்டிவிட்டியில் போய் ஜாயின் பண்ணுங்கள் அந்த ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் ஆகும் கொஞ்சம் உங்களை ஐடென்டிஃபை பண்ணிங்க ஏன்னா உங்களுடைய ஃபாஸ்டர் க்ரோத் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்கணும் இருக்க வேண்டும் அது வேகமாக நடக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கீழே போய் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும் நீங்கள் ஒரு பெரிய ஆளாக இருக்கலாம் நீங்க ஒரு பெரிய சாம்பியனா இருக்கலாம் உங்களுக்கு ஒரு பெரிய ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி கம்பெனியில் இருக்கலாம் சொசைட்டியில் உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டிங் இருக்கலாம் ஆனால் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குள்ள நீங்க என்ட்ரு ஆயிட்டீங்கன்னா யூ ஆர் ஒன் அமங் த மெனி அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தொண்டர்களில் நாமும் ஒருத்தர் அந்த டிஸ்கம்ஃபர்ட்டை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் ஏன்னா அந்த ப்ரொஃபஷனல்ஸ் இன் பாலிடிக்ஸில் வெரி வெரி இம்பார்டன்ட் ஹவ் யூ ஃபேஸ் டிஸ்கம்ஃபர்ட் ஹவ் யூ ஃபேஸ் டிஸ்கம்ஃபர்ட் தான் நிறைய ப்ரொஃபஷனல்ஸ் வந்துட்டு கிளம்பிடுவாங்க எதுக்காக இந்த பாயிண்ட் நான் சொல்றாங்க ப்ரொஃபஷனல்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் சஸ்டெயின் பண்றது மோர் இம்பார்ட்டன்ட் தன் என்ட்ரிங் என்ட்ரு ஆயிடலாங்க என்ட்ரு பட் சஸ்டெயினிங் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் சஸ்டெயின் ஆக முடியாது காரணம் யூ மைட் லூஸ் அன் எலெக்ஷன் ஆர் யுவர் பார்ட்டி வில் லூஸ் அன் எலெக்ஷன் ஆர் யூ வில் பி இன் பெர்பெச்சுவல் இன் தி அப்போசிஷன் பார்ட்டி ஃபார் டென் இயர்ஸ் அப்போ உங்களுக்கு என்ன மோட்டிவேஷன் ஏன் இங்கே இருக்கணும்னு நினைப்பீங்க ஐயோ இந்த டைம்க்கு நம்ம இங்கே போகலாமே நம்ம இந்த டைம் இங்கே கொடுக்கலாமே இந்த டைம் நம்ம ப்ரொஃபஷனுக்கு கொடுக்கலாமே அதை அவாய்ட் பண்ணி

நீங்கள் நல்லா இருக்கீங்களா எல்லா மரியாதை நடத்துறாங்களா நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக் மீட்டிங் போனால் சேர் ஒழுங்கமாக போடுறாங்களா உங்களை ப்ராப்பராக இன்ட்ரடியூஸ் பண்றாங்களா பட் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே சேம் தான் ப்ராபபிளி தெர் இஸ் ஃபஸ்ட் அமௌங் ஈக்குவல்ஸ் அது நம்ம பிஜேபி மாதிரி கட்சியில் பார்த்தீங்கன்னா இட் இஸ் அ கேடர் ட்ரிவன் பார்ட்டி ஸோ நோ இஸ் அ சூப்பர் ஸ்டார் அது யாராக இருந்தாலும் கூட எல்லாரும் ஈக்குவல் பட் தேர் குட் பி ஃபஸ்ட் அமௌங் ஈக்குவல்ஸ் பட் எவ்ரிபடி இஸ் ஈக்குவல் இந்த கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் அது என்ன ஆகுதுன்னா லாட் ஆஃப் பீப்பிள் ஃபீல் ஃபீல் நாட் ஓகே இல்லைங்க இப்படி ஆயிடுச்சு என்ன இன்சல்ட் பண்ணிட்டாங்க நான் ப்ரொஃபஷனில் எப்படி நல்லா பண்ணேன் இப்படி பண்ணிட்டாங்களே அதனால் இங்கே இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் இப் யூ திங்க் யூ ஆர் கட் அவுட் ஃபார் எ கரியர் இன் பாலிடிக்ஸ் ப்ராபபிளி யூ மைட் கன்சிடர் ஆஃப்டர் அச்சீவிங் சம்திங் இன் யர் ப்ரொஃபஷனல் லைஃப் பை தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் யூ மைட் ரைட் டு என்டர் பாலிடிக்ஸ் நினைச்சிங்கன்னா ஒரு ஆர்டினரி மெம்பராக ஒரு கட்சியில் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் அப்படியே சேல் பண்ண ஆரம்பிங்க ஜஸ்ட் கோ டு அ பூத் கமிட்டி மீட்டிங் சிட் தேர் பி தேர் பி ஒன் அமாங் த க்ரௌட் சிட் சம்வேர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கெரியரும் ப்ரொக்ரெஸ் ஆகும்

இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் ஃபாரின் செக்ரட்டரி அவருடைய தந்தையே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அதன் பிறகு டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல கொஞ்ச நாள் எக்ஸ்போஷர் குளோபல் ரோல்ஸ் அதன் பிறகு நம்முடைய கேபினெட்டில் ஃபாரின் மினிஸ்டரா இருக்காங்க நிச்சயமாக நாம் சொல்ல முடியும் ஜெய்சங்கர்ஜி ஜி அவர்கள் நம்முடைய மோடிஜி கேபினெட்டில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அவருடைய போக்கஸ்ட் அப்ரோச் வந்த பிறகு ஃபாரின் பாலிசியில் இந்தியாவிற்கு ஒரு தனித்தன்மை இருக்குது அப்படிங்கிறத யாரும் மாற்றிக்க முடியாது

இன்க்ளூடிங் த பிக்கெஸ்ட் ஆஃப் யூரோப்பியன் பவர்ஸ் அண்ட் ஜெர்மனி பட் நம்ம வெளியிருந்து பார்க்கறோம் பட் இந்த அக்ரிமெண்ட் இந்த மாதிரி அக்ரிமெண்ட்லாம் ஆல் மினிமம் மினிமம் டூ த்ரீ இயர்ஸ் மேக்கிங் ரெண்டு மூணு வருஷம் ஃபைன் ஒரு ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணி அதை டெஃப்ட் ஹேண்டில் பண்ணி ஒரு ஒரு கண்ட்ரியும் த்ரெட்டன் பண்ணாமல் ஒரு ஒரு கண்ட்ரிக்கு இந்த டீலில் டேக் சம்திங் அவுட் ஆஃப் திஸ் டீல் டீல் ஒன் கண்ட்ரி கெட்ஸ் திங் நோ கண்ட்ரிஸ் வில் பார்ட்டிபேட் ஸோ இந்த டீல் பியூஷ் அவர்கள் அவர்கள் பண்ணியிருக்கக்கூடிய நம்முடைய மோடிஜி இந்தியா மிடில் ஈஸ்ட் யூரோப்பியன் எக்கனாமிக் ஆர்டர் கம்ப்ளீட்லி சேஞ்ச் த நேச்சர் ஆஃப் வேர்ல்ட் இது ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கிறாங்க தெரியும் ஹவு டு எக்ஸாம்பிள் சொல்ல முடியும் ஜோத் சிந்தியா ஜோதி சிந்தியா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அ வெரி வெரி பர்சன் கம்ஸ் ஃப்ரம் வெல் பொலிட்டிக்கல் ஃபேமிலி ராஜா ஃபேமிலி பட் வென் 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 யூ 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 மீட்டும் ஒரு நா ஒரு வாட்ச் வாஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆஃப் டைம் என் பக்கத்தில் உட்காந்தார் நான் அவர்கிட்ட சொன்னேன் சார் டைம் கொஞ்சம் தப்பாக இருக்குது கரெக்ட் சிட்டிங் இன் ட்ரிச்சி இருபது நிமிஷம் வேகமாக இருந்துச்சு கொஞ்சம் இருபது நிமிஷம் அதிகமாக இருக்குது டைம் கரெக்ட் பண்ணுங்க சிந்தியாஜி தோல்மி இல்லைப்பா டுவெண்ட்டி மினிட்ஸ் எப்பவுமே நான் லைஃப்பில் ஃபாஸ்ட்டாக இருக்கணுங்கிறக்காக டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் வந்து முன்னாடி வச்சிருக்கேன் அப்படி ரொம்ப ஆச்சரியம் இ ஆக்சுவலி இஸ் லைக் தட் அவர் ஏதோ பேருக்காக சொல்லிங்க பை நேச்சர் ஆல்சோ இஸ் லைக் தட் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள் நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினான்கு மோடிஜி செவன்டி டூ ஏர்போர்ட் ஒன் பிப்டி ஒன் கொண்டு போயிட்டாங்க ஐ ஐ திங்க் திங்க் இந்தியா பில்ட்ஸ் நாட் ஒன்லி த த நம்பர் ஆஃப் ஆஃப் ஏர்போர்ட்ஸ் ஆல்சோ பில்ட் ஏர்போர்ட் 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 இஃப் யூ பூமி பூமி பூஜை பூஜை போடுறதுலேருந்து ஓப்பனிங் இண்டோர் ஒன் இஸ் இஸ் மேக்கிங் ரெக்கார்ட் இன் ஸ்கொயர் கெப்பாசிட்டி செட்டிங் பெஞ்ச் மார்க் இன் லாஜிஸ்டிக் மேனேஜ் பில் ஏர்போர்ட் இதெல்லாம் ஒரு ப்ரொஃபஷனுக்கு மேலே பண்றாங்க அஷ்மினி வைஷ்ண சொல்லவே வேண்டாம் ரெண்டு இம்பார்ட்டன்ட் மினிஸ்ட்ரி ரயில்வேஸ் இருக்கு எலக்ட்ரானிக்ஸ் இருக்கு குறிப்பாக உங்களுக்கு தெரியும் சமீபத்தில் போர்டுல எழுதிட்டு இருப்பார் நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க செமிகண்டெக்டர் பற்றி அந்த வாட்ஸ்அப் வீடியோ பாத்துருப்பீங்க அஷ்மினி வைஷ்ணவ வச்சு டேக்ஸ் அ கிளாஸ் டு ஜெனர்லிஸ்ட் ஜெர்னலிஸ்டுக்கு வந்து போர்டில் எழுதுறாங்க செமிகண்டெக்டர் பாலிசி என்ன செமிகண்ட் ஈகோசிஸ்டம் என்னன்னு ஒரு மினிஸ்டர் லைக் அ டெக்னோகிராட்டிஸ் எக்ஸ்பிளைன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா இஸ் நைன்ட்டி பர்சன்ட் ரயில்வே எலக்ட்ரிஃபிகேஷன் ஃபிஃப்டி பர்சன்ட் ரயில்வே எலக்ட்ரிஃபிகேஷன் அவுட் ஆஃப் த நைன்டி எனர்ந்துட் இந்தியாஸ் ரோல் இன் க்பல் ஈகாலஜி செக்டர் இன்னைக்கு நாம நேரட்டோம் அமெரிக்கன்ஸ் குறிப்பா எனர்ஜி நாம குளோபல் காமெண்ட் காமெண்ட்ஸ் குறிப்பா கார்பன் எனக்கு இந்தியாவுடைய நெரட்டிவ் வெரி இம்பார்ட்டன்ட் நெரட்டிவ் அதுவும் இருக்காங்க ராஜீவ் சந்திரசேகர் ஜி உங்களுக்கு தெரியும் சாஃப்ட்வேர் அவருக்கு இருக்கக்கூடிய மென்மையான அந்த அறிவு கம்பெனி சோல்டேட் நெட்ஒர்க்ஸ் அதன் பிறகு இந்தியாவுடைய நெக்ஸ்ட் பாலிசி எப்படி இருக்கணும் சோஷியல் மீடியா பாலிசி எப்படி இருக்கணும் டெக்னாலஜி பாலிசி எப்படி இருக்கணும் அதில் ராஜீவ் சந்திரசேகர் இருக்காங்க அதனால் நண்பர்களே அதிகமாக நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை என்னுடைய மூன்று கருத்துக்களை மட்டும் உங்களுக்கு பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை ப்ரொஃபஷனல்ஸ் வரணும் அதற்கான நேரம் நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் இட் இஸ் கோயிங் டு ஆக்சலரேட் அதில் எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை வரும் பொழுது ப்ரொஃபஷனல்ஸ்க்கு பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு டு சஸ்டெயின் அண்ட் டு பி இந்த லாங் ரன் அண்ட் பாலிடிக்ஸ் ஃபுல் டைம் வர்றதுக்கு முன்னாடியே புட்டி யோர் ஃபீட் இந்த வாட்டர் அவங்க தண்ணிக்குள்ளே லைட்டாக காலை விடுங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டி அப்படியே லோக்கலாக மூவ் பண்ண ஆரம்பிங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெமிலியரைஸ் ஆகிக்குங்க ட்ரை டு கெட் இன் டு கம்ஃபர்ட் ஜோன் ஆர்

நம்முடைய நண்பர் நாகர்கோவிலிருந்து சுரேஷ் அவர்கள் ஐடியா பால்ட் மலைன்னு ஒரு புக் எழுதியிருக்காங்க யாத்திரை போகும்பொழுது ஐ ஃபெல்ட் ஐ நாட் கை உல் டிசர்வ் அ புக் அதனால தான் பார்த்தீங்கன்னா புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் கூட கொஞ்சம் நான் வரலை ஐ கேம் ஓன்லி ஃபார் திஸ் ஃபங்க்ஷன் பிகாஸ் புக்ஸ் ஆர் ரிட்டன் பை சம் பீப்பிள் ஹூ மைட் சி சம்திங் இன் மீ பட் ஐ ரியலோ சி எனித்திங் இன் மீ அட்லீஸ்ட் ஃபார் த டைம் பீங் அதனால் சுரேஷ் அவர் எங்கிட்ட ஏதோ பார்த்துருக்காரு அதுக்காக சுரேஷ் அவருக்கு நான் நிறைய தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எஃபர்ட் இன் ரைட்டிங் தட் புக்